அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இரண்டு ஆயத்துக்களை பற்றி பார்ப்போம். அல்லாஹு தாலா இரண்டு ஆயத்துக்களை சுவர்க்கத்தின் பொக்கிஷத்திலிருந்து இறக்கி வைத்துள்ளான். அதை படைப்பினங்கள் அனைத்தையும் படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் தனது புனித கரத்தால் எழுதி வைத்து விட்டான். எவர் இவ்விரண்டு ஆயத்துக்களையும் இசாவுக்கு பின் ஓதுவாரோ அவருக்கு இரவு தொழுகை தஹஜ்ஜுக்கு பகரமாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேலும் அல்லாஹ் இந்த இரண்டு ஆயத்துக்களை கொண்டுதான் சூரா பக்கராவையே முடித்துள்ளான். ஆகையால் இதனை குறிப்பாக நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் மனைவி மக்களுக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் முக்கியத்துவத்தை கருதி எந்த மனிதருக்கு சிறிதளவேனும் அறிவு இருக்குமோ அவர் இந்த ஆயத்துக்களை ஓதாமல் படுக்க மாட்டார் என்று ஹஸ்ரத் உமர் அலி, ஹஸ்ரத் அலி ரலி ஆகியோர் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த ஆயத்துக்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் மூமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாய்கத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லனுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வ காலு சமினா வ தஅனா வ குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர் லை கல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீனா மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பிஹி வஉஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின் என்ற இந்த ஆயத்துக்களை நாம் ஓத வேண்டும் என்று அல்லாஹ்
மேலும் இந்த ஆயத்துகளுடைய பொருளை பற்றி பார்ப்போம். அல்லாஹுவின் ரசூல் தம் ரப்பிடமிருந்து தம் மீது இறக்கி வைக்கப்பட்டதை கொண்டு ஈமான் கொண்டுள்ளார். இன்னும் முஃமின்களும் ஈமான் கொண்டுள்ளனர். அவர்கள் அனைவரையும் அல்லாஹுவை கொண்டும் அவனுடைய மலக்குகளை கொண்டும் அவனுடைய வேதங்களை கொண்டும் அவனுடைய ரசூல்களை கொண்டும் ஈமான் கொண்டுள்ளனர். இன்னும் என்னுடைய ரசூல்களில் எவருக்கிடையிலும் நாங்கள் வேற்றுமை காண்பிக்க மாட்டோம் என்றும், மேலும் நாங்கள் செவியேற்கிறோம், உன் கட்டளைக்கு வழிபட்டோம், எங்கள் ரப்பே உன்னுடைய மன்னிப்பை வேண்டுகிறோம். நாங்கள் மீளுவதும் உன் பக்கமேதான் என்றும் கூறுகின்றனர். அல்லாஹ் எந்த ஆத்மாவிற்கும் அதனுடைய சக்திக்குட்பட்டே தவிர சிரமம் கொடுப்பதில்லை. நன்மையிலிருந்து அது சம்பாதித்தது அதற்கே பயனுள்ளதாக ஆகும். இன்னும் தீமையிலிருந்து அது சம்பாதித்தது கொண்டதும் அதன் மீதே கேடாக ஆகும். எங்கள் ரப்பே, நாங்கள் மறந்து விட்டாலும் அல்லது நாங்கள் தவறு செய்திருந்தாலும் நீ எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் ரப்பே, எங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நீ வலுவான சுமையில் எதனை சுமத்தினாயோ அதுபோன்று எங்கள் எங்களின் மீதும் வலுவான சுமையை சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் ரப்பே, இன்னும் எங்களுக்கு எதில் சக்தி இல்லையோ அதை ஒன்றை எங்களுக்கு நீ சுமத்தாதிருப்பாயாக. எங்களை விட்டும் எங்கள் பாவங்களை அழித்திடுவாயாக. எங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுக்கு கிருபை செய்வாயாக. நீயே எங்களுக்கு நாயன். எனவே காஃபிரான கூட்டத்தினருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்று மூமின்கள் பிரார்த்திப்பார்கள்.
எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த இரண்டு வசனங்களை தினமும் ஓத அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.